ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனல் ஆரம்பித்து 6 மாதம் ஆகுதுங்க. இது வரைக்கும் 600க்கும் மேற்பட்டவர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் இனிமே சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா வேலூர் மாவட்டம் வேலூர்லேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற vallimalai அப்படின்ற ஊரில் தாங்க இருக்கோம். vallimalai மலை உச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழவே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த அடிவாரத்தில் இருக்கிற கோயில் சுப்பிரமணிய சுவாமி அப்படின்ற பேர் கொண்டதுங்க. இங்கே முருகப்பெருமான் 6 முகங்களோட நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இவரை வணங்கிட்டு நாம் அப்படியே மலை மேலே ஏற ஆரம்பிக்கலாம். மலையோட அடிவாரத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குளம் ஒன்று இருக்குங்க. இந்த குளத்தோட பேர் சரவண பொய்கை திருக்குளம் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே மலைக்கு அடிவாரத்திலேயே வள்ளியம்மனுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அவங்கள வணங்கிட்டு நாம் படியேற போகும்போது இங்கே அழகான மயிலும் வேலும் வச்சுருக்காங்க. அவங்களையும் வணங்கிட்டு நாம் படியேற ஆரம்பிக்கலாம். படியேறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் அருணகிரிநாதருக்கு தனி சன்னதி ஒன்று வச்சுருக்காங்க. அவரை வணங்கிட்டு அங்கே தினமும் மதியானம் அன்னதானம் கொடுக்குறாங்க. நான் காலையிலேயே கிளம்பிட்டதால் காலையிலையும் சாப்பிட முடியல, மதியானமும் சாப்பிட முடியலங்க, டைம் இல்லாதால். சரி இங்கேயா சாப்பாடு கிடைக்குமான்றது நான் கேட்டேன். இல்லைப்பா 2:30 மணி ஆயிடுச்சு, சாப்பாடெலாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி நம்ம முருகனை வந்து விரதத்தோடு தான் ஏறி போய் பார்க்கணுன்னு இருக்குன்ட்டு நானும் படியேற ஆரம்பிச்சிட்டேங்க. மலைக்கு மேலே இருக்கிற முருகரை நாம் போய் பார்க்கணுன்னா 400 படிகள் நம்ம ஏறி போய் தாங்க பார்க்க வேண்டியது இருக்கும். 400 படிகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே செங்குத்தான படிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரே நெட்டாக தாங்க போகுது, வேற எங்கேயுமே ஃப்ளாட்டே கிடையாது. ஒரே நெட்டு நேராக நம்ம ஏறி போனோம்னா கடைசியில் முருகர் கோயிலில் தான் போய் நிற்கிது. அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய செங்குத்தான ஒரு மலையேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இதை சொல்லணும். மலை ஏறும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இடத்துல ஓய்வு எடுக்கிறதுக்காக மண்டபங்கள் கட்டியிருக்காங்க. இதில் ஒரே ஒரு மண்டபம் மட்டும்தான் இன்னும் பழைய காலத்து மண்டபமாகவே இருக்குது. அதற்கான காரணம் என்னன்றதையும் நான் அந்த மண்டபத்துக்கிட்ட போகும்போது சொல்கிறேன். நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் படி வந்து எவ்வளவு செங்குத்தாக ஏறிட்டு இருக்குன்ட்டு. ஓய்வு எடுக்கிற மண்டபத்தாண்டை பார்த்தீங்கன்னா குடிநீர் தொட்டியும் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போகலனா கூட கவலைப்பட தேவையில்லைங்க. இங்கேயே நமக்கு குடிநீர் வசதியும் இருக்குது. தண்ணியும் ரொம்ப அருமையாக இருக்குது குடிக்கிறதுக்கு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மண்டபத்துக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்குங்க. இந்த கோயிலை புனரமைக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஓய்வு கட்டுறதுக்காக மண்டபங்கள் கட்டியிருக்காங்க. அப்போ இங்கே எட்டுக்கால் மண்டபத்தை சீர் பண்ணணுன்றதுக்காக கீழே இருக்கிற ஒரு கல்லை வந்து தோண்டி எடுத்திருக்காங்க. அப்போ உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா வாசனை மிகுந்த ஒரு புகை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உள்ள சித்தர்கள் உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த உடனேயே இந்த கல்லை அப்படியே போட்டு இங்கே மூடிட்டு இதை மட்டும் இன்னும் பழசாக வச்சிருக்காங்க. இன்னமும் இங்கே சித்தர்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ நாம மலைக்கு முக்கால்வாசி தூரம் ஏறி வந்தாச்சு. அங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா வலது பக்கமே குகை சித்தர் கோயில்னு ஒன்று இருக்குது. மிகப்பெரிய பாறை ஒன்றுங்க. அந்த பாறைக்கு கீழே சின்னதாக பாருங்க, ஒரு 2 அடிக்கு 2 அடி தான் கேப் இருக்கும். அதுக்குள்ளே தான் சித்தர் தவம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்களும் அந்த இடத்த வணங்கிட்டு அதுக்கப்புறம் மலையேற ஆரம்பிச்சிட்டேன். இங்கே இருக்கிற மலையில் நிறைய குரங்குகள் இருக்குது. ஆனால் அவங்களால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஏன்னா அவங்க உடைக்கிற அந்த தேங்காய் பழம் அதை சாப்பிட்டுட்டு அவங்க மண் ஓரமாக தான் இருக்காங்க. ஆனால் நமக்கு தான் ஒரு விதமான பயமாக இருக்குது. எப்போ வந்து நம்ம கையில் இருக்கிற ஃபோனை பிடுங்குவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தோடய தான் ஏற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற குரங்குகளால் எந்த ஒரு தொல்லையும் இல்லை. முழுவதுமாக மலை ஏறி முடிச்சிட்டேங்க. கோயிலுக்கிட்டேயும் வந்துட்டேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இந்திய தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கோயிலோட வெளிப்புறம் அழகான மயில் வாகன மண்டபம், பக்கத்திலேயே கொடிமரம், அது பக்கத்திலேயே பலிபீடம் இருக்குங்க. இது எல்லாத்தையுமே வணங்கிட்டு நம்ம உள்ளே போகலாம். இந்த கோயிலுக்கு வரும்போது நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தரை நான் மீட் பண்ணேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க.
என் பேர் மாதவன்.
எங்கேருந்து வரீங்க?
வேலூர்லேருந்து.
எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க?
இங்கே ஒரு 4-5 டைம் வந்துருக்கோம். நல்லா இருக்க இடம். மறக்காமல் tamilan சுற்றுலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கோயிலுக்குள்ளே போகும்போதே இடது பக்கமாக வள்ளியம்மையனுக்கு தனி சன்னதி இருக்குது. அவங்க கையில் உண்டிவில்லோடையும் கவன் கல்லோடையும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு சுதை சிற்பமாக இங்கே இருக்குது.
கோயிலுக்குள்ளே போகிற வழியை மட்டும் பாருங்கள், எவ்வளவு ஒரு சிறிய வழியாக இருக்குன்னு. எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் தலையை கீழே குனிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்குங்க. மேலே இருக்கிற பாறை தான் முழுவதும் சீலிங்கே, மற்றபடி வேறு எதுவுமே இங்கே இல்லைங்க. அந்த பாறை வந்து நம்ம மேலே எப்போ விழும் அப்படின்ற ஒரு விதமான பயத்தோடு தான் உள்ளே போக வேண்டியதாக இருக்கும். அவ்வளவு பெரிய பாறைக்கு அடியில் இந்த மாதிரியான குகை அமைச்சு வழிபட்டிருக்காங்கன்னா எப்படி இருந்திருப்பாங்கன்னு பாருங்கள். இங்கே இன்னமும் சித்தர்கள் வந்து வழிபடுறதா சொல்கிறாங்க. நம்ம உள்ளே போகும்போதே விநாயகர் வந்து பளிச்சுன்னு இருக்கிறது இந்த விநாயகர் தாங்க நமக்கு அழகாக காட்சி கொடுக்குறாரு. இந்த இடமே பார்த்தீங்கன்னா முழுக்க இருட்டாக தான் இருக்குது. நான் ஃபோனில் தாங்க வீடியோ எடுத்தேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே நான் வீடியோ எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கேன். கருவறையில் இருக்கிற முருகன் வள்ளி தேவயானோட நமக்கு காட்சி கொடுக்குறாருங்க. கருவறையில் ஒரு சின்ன ஹோல்ஸ் ஒன்று இருக்குது. அந்த வழியாக தான் சித்தர்கள் வந்து முருகப்பெருமானை இன்னமும் வழிபட்டுட்டு போகிறாங்கன்னு அங்கிருந்த ஐயர்கள் நமக்கு சொன்னாங்க. சாமி கும்பிட்டுட்டு நாம் இப்போ வெளியே வந்தாச்சு. வெளியில் வந்த வழியே பாருங்கள், அந்த பாறையிலேருந்து குடஞ்சி ஒரு சின்ன வழியாக தான் இருக்கும். அது வழியாக நம்ம வெளியே வந்த உடனே ஒரு வெளிப்பிரகாரம் இருக்குங்க. அதாவது இந்த பாறையை சுற்றி வர மாதிரியான ஒரு வடிவமைப்பில் இருக்குது. அங்கே படிகளும் இருக்குங்க. இப்போ நாம் வெளிப்பிரகாரம் தான் சுற்றி வர போகிறோம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்க இந்த பாறைக்கு அடியில் தான் முருகப்பெருமானோட சன்னதி இருக்குது. பாருங்க எந்த அளவு கோயிலோட வெளிப்பிரகாரம் நாம் சுற்றி வந்த உடனே பார்த்தீங்கன்னா இடது பக்கமே ஒரு பாதை ஒன்று போகுது. அந்த பாதை வழியாக போனால் மேலே சச்சிதானந்த சுவாமிகளோட குகை இருக்குங்க. அவர் வந்து அந்த குகையில் 34 வருஷம் தவம் இருந்திருக்காரு. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சிறப்பம்சமும் இருக்குங்க. அது என்னென்னு பார்க்கலாம். வள்ளி தினமும் மஞ்சள் நீராடி அங்கே இருக்கிற சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க. அந்த இடமும் மேலே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகன் நீர் அருந்திய இடம் சூரியன் காணா தீர்த்தம் அப்படின்றதும் இந்த மலைக்கு உச்சியில தாங்க இருக்குது. இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் நாம் ட்ரெக்கிங் பண்ணி போனால் தான் அந்த இடத்துக்கு நாம் போய் சேர முடியும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாவது ஆகுங்க இங்கேருந்து நம்ம போகிறதுக்கு.
மலைக்கு மேலே ஏறி போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது. அந்த ஆலமரத்தோட விழுதுல நிறைய பேர் வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஜாலியாக தாங்க இருந்தது. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா 4 கால் கொண்ட மண்டபம் மொத்தம் 3 இருக்குங்க. இங்கே சிவபெருமானை வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்கன்றதுக்கான அடையாளங்களும் இருக்குது. ஆனால் இப்போ லிங்கம் வாங்க இங்கே இல்லை, மற்றபடி அதனுடைய அடையாளங்கள் நமக்கு பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இங்கே இருக்கிற தூண்கள்லாம் பாருங்கள். இந்த மண்டபத்தை தாண்டி நாம் போன உடனே அங்கே ஒரு சுனை ஒன்று இருக்குங்க. அவங்களும் அங்கே வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன கூட்டமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் அந்த பக்கமாக போனேங்க. போனாக்கா அங்கே ஒரு சுனை இருக்குது. அந்த சுனையில் தான் எல்லாருமே தாகத்தை தீர்க்கிறதுக்காக தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, நாமளும் இறங்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு குடிச்சு பார்த்தேங்க. தண்ணி வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நம்ம மினரல் வாட்டரே தோத்துரும் அந்த அளவுக்கு இந்த சுனை நீர் வந்து சுத்தமாக இருக்குங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருந்தது. சரி, இதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்குது, தாமரை குளம். அந்த குளத்து பக்கத்திலே கீழே வந்து மலைக்கு அடிவாரத்துக்கு போகிறதுக்கான பாதைகளும் இருக்குங்க. இது வழியாகவும் கீழே இறங்கி நிறைய பேர் போக ஆரம்பித்தாங்க. நான் மேலே இருக்கிற சச்சிதானந்த குகையையும் வள்ளி சுனையையும் பார்க்கணுன்றதுக்காக திருப்பியும் மலை மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மலைக்கு மேலே போகிறதுக்கான வழி இங்கே நமக்காக போட்டிருக்காங்க. அந்த அம்புக்குறியை ஃபாலோ பண்ணி போனாலே போதுங்க, நம்ம மலை உச்சிக்கு போய் சேர்ந்துடலாம். நம்ம அடிவாரத்துலேருந்து முருகர் கோயிலுக்கு வரும்போது எல்லாமே படிகளாக தான் இருந்தது. 400 படிகள்னாலும் அதனுடைய கஷ்டம் நமக்கு தெரியலங்க. ஆனால் இங்கிருந்து அந்த குகைக்கும் மேலே இருக்கிற வள்ளி சுனைக்கும் போகிறதுக்கு படிகள்னு எதுவும் கிடையாது பெருசாக. ஃபுல்லாக காட்டு வழி பயணமாக தாங்க இருக்கும். இது வழியாக போகும்போது அங்கங்கே கற்களை படிகளாக போட்டிருப்பாங்க. மற்றபடி ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா தரைமட்டமாக தான் இருக்கும். இங்கே நிறைய முட்கடிகளும் இருக்குங்க. அதனால் போகும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் போக வேண்டியது இருந்தது. மலைக்கு போகிற வழியில் நான் ஏறும்போது கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அடர்த்தியான மரங்கள் தான். பச்சை பசேர்னு நல்ல வெயிலாக இருந்தாலும் வெயில் தெரியாமல் குளு குளுன்னு தாங்க இருந்துச்சு. ஆனால் எனக்கு முன்னாடியும் யாரும் இல்லை, பின்னாடி பார்த்தாலும் யாரும் இல்லை. ஒருவேளை நம்ம மட்டும் தான் மலைக்கு போகிறோமோ அப்படின்ற ஒரு விதமான பயமாகவும் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பாதையில் கடந்து கொஞ்சம் தூரம் போன உடனே பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக நிறைய பேர் மேலே போயிட்டு தாங்க இருக்காங்க. அதனால் நானும் எல்லாரும் கூட மிங்கிள் ஆகி மலைக்கு மேலே போக ஆரம்பிச்சிட்டேன்.
கொஞ்ச தூரம் மலைக்கு மேலே ஏற ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த பெரியவர் மாதம் மாதம் இங்கே vallimalaiக்கு வருவாருன்னு சொன்னார். எப்பயாவது ஒரு சமயம் மலை உச்சிக்கு போயிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு போவேன்னு சொன்னாருங்க. அவர் கூடவே நானும் பேசிக்கிட்டே ஏற ஆரம்பித்தேன். அவருக்கு முன்னாடி ஒரு பாட்டி போயிட்டு இருக்காங்க. அவங்க கையில் தடி வச்சுக்கிட்டு ரொம்பவுமே ஊனி கஷ்டப்பட்டு தாங்க ஏறி போயிட்டு இருந்தாங்க. இந்த வயசான காலத்துலேயும் மேலே போயிட்டு வள்ளி சுனையை பார்க்கணுன்றவங்களுடைய ஆர்வம் எனக்கு ரொம்பவுமே ஒரு ஆச்சரியத்தை தான் கொடுத்தது. ஃபைனலாக இப்போ நாம் மலையோட உச்சிக்கு வந்துட்டோங்க. மலையோட உச்சிக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அங்கே வந்து பொங்கி அம்மன் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. பொங்கி அப்படின்னா மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தங்க. அவங்கள வணங்கிட்டு நாம் அப்படியே குகைக்கு போக போகிறோம். அங்கே சச்சிதானந்த சாமிகளோட சிலை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. இங்கே ஒரு ஆசிரமமும் இருக்குங்க. நாம் இவரை வணங்கிட்டு இந்த கோயிலுக்கு பின்புறம் தான் அந்த குகை இருக்குது. குகைக்குள்ளே தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த பெரியவர் தான் எனக்கு அந்த குகைக்கு வழி காமிச்சு விட்டாருங்க. பாருங்க, குகை வந்து எவ்வளவு சின்ன, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி தான் இருக்கும் உயரம். உள்ள குனிஞ்சு தான் நம்ம போகிற மாதிரி இருக்குங்க. அந்த பாறைக்கு அடியிலேயே இவ்வளோ பெரிய குகையை உருவாக்கி அங்கே 34 வருஷம் சச்சிதானந்த சாமி வந்து தவம் பண்ணியிருக்காரு. இங்கே உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குளிர்ச்சியாக இருந்தது. உள்ளே போயிட்டு நானும் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணி தாங்க வெளியே வந்தேன். குகையில இருந்து நாம் வெளியில் வந்ததுக்கு அப்புறமா மலை உச்சிக்கு போகிறதுக்கான பாதை இருக்குது. இந்த பாதை வழியாக நம்ம மேலே போனால் தான் இங்கே விநாயகர் உருவம் கொண்ட ஒரு மலையும் அதுக்கு மேலே வள்ளி மஞ்சள் நீராடி குளித்த சுனையும் இருக்குங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட வேங்கை மரமாக மாறி நின்ன இடமும் இருக்குது. அதாவது முருகப்பெருமான் வள்ளியை பார்க்க வரும்போது வள்ளி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்போது வள்ளியோட அப்பா இங்கே வந்துடுறாருங்க. அதனால பயம் கொள்கிற வள்ளி முருகப்பெருமான் உடனே என்ன பண்ணுறாரு, வேங்கையாக மரமாக மாறி இந்த இடத்துல நின்னுறாரு. அந்த இடத்துல இப்போ ஒரு மிகப்பெரிய குளம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுதான் இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கோம்.
இங்கே இருக்கிற இந்த குளத்தையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம அந்த மலை உச்சிக்கு தான் போக போகிறோம். மலை உச்சிக்கு போகிறதுக்கான பாதைன்னு பார்த்தீங்கன்னா படிகள்லாம் எதுவும் இல்லைங்க. இந்த பாறைகளையே படி மாதிரி செதுக்கியிருக்காங்க. ரொம்பவுமே வழுக்குது. கொஞ்சம் கவனமாக தான் பார்த்து மேலே ஏறி வர வேண்டியதாக இருக்குங்க. ஃபைனலாக நாம் இப்போ மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இதுதாங்க மலையோட கடைசி பகுதி. இங்கே 4 கால் மண்டபம் ஒன்று இருக்குது. அது கீழே சிவபெருமான் வழிபாடு நடந்துட்டு இருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே தான் வள்ளி சுனையும் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
இந்த இடத்துல தாங்க வள்ளி தினமும் மஞ்சள் நீராடுற இடம். இந்த சுனையில் தான் அவங்க மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு அப்படியே இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிவன் ஆலயம் ஒன்று இருக்கும். இங்கே தான் தினமும் அவங்க வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க.
வள்ளி சோனைக்கு பக்கத்துலேயே பாருங்க ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் ஒன்று. இங்கிருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 20-30 கிலோமீட்டருக்கு ஃபுல் இடமும் நமக்கு தெரியுங்க. சுற்றியும் பச்சை பசேர்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற குளங்களில் இருக்கிற நீர் வந்து நமக்கு எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல நின்று நாம் பார்த்தோம்னாலே மனசுக்கு ரொம்பவுமே ஒரு புத்துணர்ச்சியாக தான் இருக்கும்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பிளேஸுங்க இது.
இந்த மலையோட அமைப்பை மட்டும் பாருங்கள். விநாயக பெருமான் யானையாக உருக்கொண்டு வள்ளியை பயமுறுத்துறார். அதற்கான சாட்சி தான் இந்த மலையாக இங்கே இன்னமும் விளங்கிட்டு இருக்குங்க. இங்கேருந்து தும்பிக்கையிலேருந்து அப்படியே மேலே வந்து பார்த்தோம்னா 2 கண்கள், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய முகமும், இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தோன்னா உடம்பாக நமக்கு தெரியும். விநாயகர் சிலையையும் வள்ளி சோனையும் பார்த்துட்டோம். அப்படியே அது கீழே இறங்கி நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா வலது பக்கமே இன்னொரு பாதை ஒன்று போகுது. இங்கே என்ன இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. சச்சிதானந்த சாமிகள் இந்த குகையை குடையிறப்போ 3 எலும்புகளை வந்து கண்டெடுத்திருக்காருங்க. அந்த 3 எலும்புகளையும் என்ன பண்ணியிருக்காருன்னா தனித்தனியாக சமாதியாக இங்கே புதைச்சிருக்காரு. அது மேலே ஒரு அரச மரத்தையும் இன்னொரு எலும்பு கூடு மேலே வேப்ப மரத்தையும் நட்டிருக்காருங்க. மூணாவதாக இருந்த எலும்பு கூட புதைச்சி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே வில்வ மரம் இதையும் நட்டிருக்காரு. இது மூன்றுமே இப்போதைக்கு நிறைய பேர் வந்து பூஜிக்கிறாங்க, வணங்கத்தக்க இடமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுவாமிகளால் 25 வருஷமாக பூஜிக்கப்பட்ட சுந்தரவல்லி அப்படின்ற பசுவோட ஜீவ சமாதியும் இங்கே தான் இருக்குது. அதனுடைய சிலையையும் இப்போ நாம் பார்க்கலாம்.
இதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா இரட்டை விநாயகர் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க.
இந்த படி மேலே ஏறும்போது பாருங்கள், கொஞ்சம் தான் படி. இந்த மலையவே படியாக செதுக்கி இருக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது முழுக்கவுமே ஆஹா சறுக்குதுங்க, பார்த்து தான் ஏறணும். காலு கொஞ்சம் கிரிப்பு நம்ம நவுத்தினாலும் சறுக்கி கீழே விழ வேண்டியது தான். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் காணா தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுற இடத்துல தாங்க இருக்கும். அதாவது முருகப்பெருமான் வள்ளியை பார்க்க வரும்போது அவங்க வந்து பசி எடுத்திருக்கு. அப்போது தேனும் தினைமாவும் கொடுத்துருக்காங்க. முருகனுக்கு விக்கல் எடுத்திருக்குங்க. தண்ணி தேவைன்னு தண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் சூரியன் காணா தீர்த்தம் தான் வேணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த மலையோட உச்சி கூட்டு வந்து இங்கே இருக்கிற சுனையில இருந்து தண்ணி எடுத்து முருகப்பெருமானுக்கு கொடுத்ததா ஒரு ஐதீகம். இன்னமும் இந்த தண்ணியில் சூரியன் ஒளி படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுனை ஏன் பூட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வர பக்தர்கள் இதுலேயே கை கழுவுறதும் காலை கழுவுறது, அது மட்டும் இல்லாமல் வளையல்கள்லாம் உள்ளே போடுறாங்க. சுனையை ரொம்பவுமே அசுத்தப்படுத்துகிறாங்க. அதனால் இதை பூட்டி வச்சுட்டாங்க. நம்மளால் உள்ளே போயிட்டு இதை பார்க்க முடியாது. இந்த ஜன்னல் வழியாக நம்ம பார்த்தாலே உள்ளே ஏகப்பட்ட கண்ணாடி வளையல்களும் துணிகளும் மிதந்துட்டுருக்கு. நம்மளோட இடத்த நாம் சுத்தமாக வச்சுருக்கணுன்ற அந்த பொதுவான விஷயம் இங்கே வர பல பேருக்கு தெரியறதில்ல.
இவ்வளவு மலை உச்சியிலையும் இங்கே ஒரு பானை வச்சு குடிநீர் வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற சுனையிலிருந்து எடுத்த தண்ணின்னு சொன்னாங்க. நானும் குடிச்சு பார்த்தேன், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் vallimalai முழுவதும் சுற்றி பார்த்துட்டோம். எல்லா இடத்தையும் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இதோட நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.